பிரேக் டவுன் அந்த படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்த படம். அந்த படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர்ஸ் பேரமவுண்ட் பிக்சர்ஸ். அவங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த ரைட்ஸ் விஷயத்தில் கண்டிப்பாக திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஒரு 7 நாள் தொடர் விடுமுறை வர்றதுனால ஒரு மிகப்பெரிய வசூலை சந்திச்சிரும், நமக்கும் ஒரு பெரிய ஷேர் கிடைக்கும், மெயின்டெனன்ஸ் கிடைக்கும். விடாமுயற்சி வந்தால் மிக அதிகமான திரையரங்குகளை அந்த படம் ஆக்கிரமிச்சுக்கும். ஒரு 600லேருந்து ஒரு 700 திரையரங்கம், 750 திரையரங்கம் கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கேம் சேஞ்சரும் வணங்கானும் கொஞ்சம் சிரமப்படும். அந்த ரசிகர் வந்து அஜித்தோட தீவிரமான ஃபேனாக இருப்பார். அவர் அந்த மாதிரி நடந்துக்கிட்டது கொஞ்சம் அநாகரிகமான விஷயமா நான் நினைக்கிறேன். இனி அவங்க அந்த அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இந்த படம் அந்த படமும் மோதிக்குமா, அந்த படம் இந்த படமும் மோதிக்குமா? சமூக வலைத்தளங்களில் இது இந்த கருத்து சொல்கிறாரு. சமூக வலைத்தளங்களில் அவங்கவுங்க எல்லாருக்கும் செல்ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் டைப்பிங் ஃபெசிலிட்டி இருக்குது, அவங்கவுங்க கருத்தை வெளியிடுறாங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த மனிதர், சினிமாவுக்கு நிறைய பல வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அதில் அவர் ஏதோ ஒரு கருத்தை சொல்ல வராரு. அது எதை நினச்சி அவர் அந்த கருத்து போட்டார், யாரை ஆதரித்து போட்டார், யாரை எதிர்த்து போட்டாருன்றதெல்லாம் கண்டிப்பாக ரஜினி சாருக்கு மட்டும்தான் தெரியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகா, சொல்லு முருகா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சார். இனிய
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் சார். புத்தாண்டுன்னு சொல்லும்போது தான் முதல் விஷயமே ஞாபகம் வருது. பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க லைக்கா நிறுவனம். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன தான் சார் அவங்களுக்குள்ள பிரச்சனை?
எந்த பிரச்சனை? என்ன பிரச்சனை?
விடாமுயற்சி திரைப்படத்தை
விடாமுயற்சி தள்ளி போனதுக்கு காரணம் அந்த ஒரு இங்கிலீஷ் படம், அது எனக்கு பேர் டக்குன்னு என்ன படம், பிரேக் டவுன்.
பிரேக் டவுன்
அந்த படத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் இந்த படம். அந்த படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர்ஸ் பேரமவுண்ட் பிக்சர்ஸ். அவங்களுக்கும் இவங்களுக்கும் அந்த ரைட்ஸ் விஷயத்தில் ஃபைனான்சியலாக ஏதோ ஒரு ஸ்ட்ரெயிட் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு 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 செட்டில் ஆகலை, அதனால தான் படம் தள்ளி போச்சுன்ற மாதிரி எனக்கு தெரிஞ்ச தகவல் சொல்கிறாங்க.
இல்லைன்னா அவங்க வந்து ஆரம்பத்தில் ஒரு ரைட்ஸ் பேசுனதாகவும் படம் முடிஞ்ச பிறகு இந்த இல்லை அதிகமாக கேட்டதாகவும் ஒரு செய்தி இருக்குது. அது முற்றிலும் உண்மையானது.
எனக்கு முற்றிலும் தெரியாது. ஏன்னா அந்த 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 செட்டில்மெண்ட் சம்மந்தமாக அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ரேட்டில் நம்பரில் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியும். என்ன பேசுனாங்க, என்ன இது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. தெரியாத நான் சொல்லிக்க விரும்பவில்லை, சொல்லவும் மாட்டேன்.
ஆனால் 2 வருடமாக வந்து அஜித் அவர்களுக்கு படம் இல்லை, வரலண்ணா.
ஏன் போன வருஷம் துணிவு வரல?
2023 பொங்கல்ண்ணா அது.
ஓ, 23.
ஆமாம். அந்த அதாவது வந்து இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள் அந்த பொங்கலுக்காக இந்த படத்தை நம்பி ஓகே இந்த படம் போட்டால் நமக்கு 10 நாள் லீவ் இருக்குது, ஒரு ஆறுதலான படம் வெற்றி தோல்வி அடுத்தது ஒரு ஆறுதலான ஒரு வசூலாச்சும் நம்ம கிடைச்சிருக்குன்னு ஏங்கியிருப்பீங்கல்ல. இப்போ அது உங்களுக்கு ஏமாற்றம் இல்லையா? அது
கண்டிப்பாக திரையரங்க உரிமையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். ஒரு 7 நாள் தொடர் விடுமுறை வர்றதுனால ஒரு மிகப்பெரிய வசூலை சந்திச்சிரும், நமக்கும் ஒரு பெரிய ஷேர் கிடைக்கும், மெயின்டெனன்ஸ் கிடைக்கும், ப்ளஸ் கேன்டீனில் ஒரு நல்ல வருமானம் வரும், பார்க்கிங்கில் ஒரு நல்ல வருமானம் வரும்னு எதிர்பார்த்தோம். அது கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அடுத்தாப்புல என்ன படம் வருதோ அதை வச்சு நம்ம இருக்கிறத சமாளிக்க வேண்டியதுதான். நமக்கு போன வருஷமே எங்களுக்கு பொங்கல் சரியாக இல்லை, தீபாவளி சரியாக இல்லை, இது என்ன பண்ண முடியும் அதுக்காக போய்?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பொங்கலும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வரலன்னு சொன்னோடனே சின்ன சின்ன படங்கள் எல்லாமே ரிலீஸ் டேட் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 படங்கள் கிட்ட பொங்கல் வெளியீடு பொங்கல் வெளியீடுன்னு.
இல்லை, அதில் நான் எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிடுறேன் முருகா, ரொம்ப நேரம் டீட்டெயிலாக நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டாம். காதலிக்க நேரம் இல்லைன்னு ஒரு ஜெயம் ரவி படம் கன்ஃபார்ம், கேம் சேஞ்சர்னு ஒரு படம் கன்ஃபார்ம், வணங்கான்னு ஒரு படம் கன்ஃபார்ம். இந்த 3 படமும் உறுதியாக பொங்கலுக்கு வருது. 4வது படம், 5வது படம், 6வது படம்லாம் எது வருது வரலன்னு என்னால் இப்போ எதுவும் உறுதியாக சொல்ல முடியல, எனக்கு தெரியல. ரொம்ப பேர் அதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் யாரெல்லாம் சக்ஸஸ் ஆகி வர முடியும், யாருக்கெல்லாம் தேட்டர் கிடைக்கும், யாருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் கிளியரன்ஸ் கிடைக்கும், அதெல்லாம் எனக்கு தெரியலப்பா.
இல்லைன்னா இப்போ விடாமுயற்சி வந்தாலும் வரலனாலும் இந்த சின்ன சின்ன படங்களுக்கு கணிசமான திரையரங்குல உங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். விடாமுயற்சி வரலன்னு தெரிஞ்ச உடனே ஏன் இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க? இவங்க அந்த படம்
விடாமுயற்சி வந்தால் மிக அதிகமான திரையரங்குகளை அந்த படம் ஆக்கிரமிச்சுக்கும். ஒரு 600லேருந்து ஒரு 700 திரையரங்கம், 750 திரையரங்கம் கூட போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கேம் சேஞ்சரும் வணங்கானும் கொஞ்சம் சிரமப்படும். அது கூட போட்டி போடக்கூடிய சிறு முதலீட்டு படங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவில் தேட்டர் கிடைக்காத அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க. இப்போ அந்த படம் வராததுனால இப்போ வர்ற இருக்கிற தேட்டரை வந்து இவங்க பிரிச்சுக்குவாங்க. காதலிக்க நேரம் இல்லை, கேம் சேஞ்சர். இது கேம் சேஞ்சரை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம இவர் படம், நம்ம சங்கர் சார் படம். ராம் சரண் வந்து ட்ரிபிள் ஆர்லலாம் ரொம்ப அருமையாக நமக்கு தமிழில் அறிமுகமான ஒரு நபர் தான். பாலா படம் அது Vanangaan, it is also good. Arun விஜயும் இந்த தடம், அந்த யானை படத்துலலாம் நல்லா தான் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு படம் ஜெயம் ரவி படம். ஜெயம் ரவியெல்லாம் ஒரு இப்போ ஒரு 2 வருஷமாக ஒரு கொஞ்சம் சரியில்லையோ, அதுக்கு முன்னாடி இந்த ரோமியோ ஜூலியட்டு, தனி ஒருவன் அதெல்லாம் ஒரு பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நல்ல நடிகர் தான். ஸோ அதெல்லாம் மீறி வேறு எந்த படம் வருதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு
இந்த 2 வருட காத்திருப்புக்கு சமீபத்தில் நியூ இயர் அன்னைக்கு ஒரு திரையரங்கில் படம் பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸு எழுந்து ஆப்ரேட்டரை திட்டுறான், லைக்கா நிறுவனத்தை அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. இது இந்த மாதிரி நிகழ்வுலாம் வந்து திரையரங்குல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதில் நான் கருத்து சொல்லவே விரும்பலை. அந்த ரசிகர் வந்து அஜித்தோட தீவிரமான ஃபேனாக இருப்பார். அவர் அந்த மாதிரி நடந்துக்கிட்டது கொஞ்சம் அநாகரிகமான விஷயமா நான் நினைக்கிறேன். இனி அவங்க அந்த அஜித் ரசிகர்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும், அவங்க அந்த மாதிரி நடந்துக்கக்கூடாதுன்னு என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள்.
இதை நம்பி இருந்த இன்னொரு படம் அஜித்குமார் அவர்களே குட் பேட் அக்லி திரைப்படம், இது பொங்கல் வரனால தான் அவங்களே தள்ளி போகிறேன்ட்டு போனாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த படத்தையும் நாங்கள் விட்டுருக்கலாமே, நீங்கள் வரலன்னு தெரிஞ்ச ஒன்றுன்ற மாதிரி வருது.
இல்லை முருகா, நான் இதை ரொம்ப பொறுமையாகவும் சொல்கிறேன். நான் ஏற்கனவே 2-3 தடவை ஓங்கிட்டே இன்டர்வியூவில் சொல்லிட்டேன். குட் பேட் அக்லி, விடாமுயற்சி 2 படமும் ரிலீஸ் ஆகலைன்னா தமிழ்நாட்டுக்கு சுதந்திரமே கிடைக்காதா? இந்தியாவோட விடுதலையை பாதிச்சிருமா? நான் என்ன சொல்கிறேன், ஒரு சினிமா வந்தால் பாருங்கள், வரலன்னா விட்டுருங்க. ஒரு படம் வந்தால் பாருங்கள், ஒரு படம் வரலன்னா அது எப்போ வருதோ அப்போ வந்த பிறகு பாருங்கள். இந்த படம் அந்த படமும் மோதிக்குமா, அந்த படம் இந்த படமும் மோதிக்குமா? சமூக வலைத்தளங்களில் இது இந்த கருத்து சொல்கிறாரு. சமூக வலைத்தளங்களில் அவங்கவுங்க எல்லாருக்கும் செல்ஃபோன் இருக்குது, எல்லார் கையிலையும் டைப்பிங் ஃபெசிலிட்டி இருக்குது, அவங்கவுங்க கருத்தை வெளியிடுறாங்க. ஓகே, அவங்கவுங்க கருத்து அது. எல்லாருக்கும் கருத்து சொல்கிற உரிமை இருக்குது, கருத்து சொல்கிற சுதந்திரம் இருக்குது. அடுத்தவருடைய சுதந்திரத்தை பாதிக்காமல் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், அவ்வளோதான்.
இப்போ என்னென்னா குட் பேட் அக்லி திரைப்படத்தை தமிழ்நாடு விநியோகம் வாங்கிறது வந்து ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் உங்களுக்கு தெரியும். அவரே ஒரு ட்விட்டு போட்டார், என்ன நடந்தாலும் நடக்காட்டாலும் ஏப்ரல் மாதம் நாங்கள் வரோம் அப்படின்ற மாதிரி குட் பேட் அக்லியே போட்டுட்டார். எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, பரவாயில்ல தலைவா நீ வந்துரு தலைவா, விடாமுயற்சி வந்தால் வருது வரட்டா போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த படம் தள்ளி போகிறதுனால அந்த படம் வந்து கண்டிப்பாக வந்துடும் அப்படின்ற மாதிரி டிசைடே சொல்லிட்டார் அவர். ஒருவேளை இந்த படம் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதுக்கு முன்னாடி.
எந்த படம் முன்னாடி வருதோ அந்த படத்தை முன்னாடி பாருங்கள், எந்த படம் தாமதமாக வருதோ அந்த படத்தை தாமதமாக பாருங்கள். அதில் எனக்கு கருத்து இல்லை. எனக்கு எது வரும் எது வரலன்னு இன்றைக்கி ரொம்ப குழப்பமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கிறதுனால தப்பான கருத்துக்களை எந்த ஒரு நண்பர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவங்கள போய் நான் மிஸ்லீடு பண்ணவே நான் விரும்பலை. ஏன்னா எனக்கு தெரியலை, தெரியாததை தெரியாதுன்னு தான் சொல்லுவேன் நான் எப்போவுமே.
சார், இந்த பொங்கலுக்கு வந்து திரையரங்கு உரிமையாளர்களாக எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த படம் வரலையே, மற்ற படங்கள் வர்றதை வச்சு பொங்கல் வந்து இந்த கூட்டங்கள் வந்து இந்த படங்களுக்கெல்லாம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ போன பொங்கலுக்கு கேப்டன் மில்லரும் அயலானும் தான் வந்துச்சு. அதனால் தேட்டரை எல்லாருமே மூடிட்டு போயிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. இருக்கிற படத்தை வச்சு ஓட்டுவோம், அது என்ன வசூல் இருக்கோ அதில் உள்ள லாப நஷ்டத்தை பார்ப்போம். இவ்வளோ தான் இயற்கை. அந்த படங்கள் ஜெயிக்கக்கூடாதுன்னு இருக்கா? ஜெயிக்கலாம்ல.
ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல சார். இப்போ வழக்கமாக வந்து இப்போது 200 ஆடியன்ஸ் வர இடத்துல ஒரு 50-60 ஆடியன்ஸ் வரும்போது அந்த கூட்டங்கள் குறையும் இல்லை சார்.
அதுதான் நம்ம அதை வச்சு தான் மேனேஜ் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. அந்த 50-60 ஆடியன்ஸுக்கு என்ன கணக்கோ அதுக்குள்ளே டேர்ம்ஸ் போட்டு கொடுத்துட்டு டேக்ஸ் கட்டிட்டு செலவு பார்த்துட்டு நம்ம அதில் உள்ள லாப நஷ்டத்தை பார்க்க வேண்டியதுதான்.
ஏன்னா எப்போவுமே ஒரு முன்னணி நடிகர்கள் படம் வரும்போது, அதாவது டாப் லீடிங்கில் இருக்கிற நடிகர்கள் படம் வரும்போது திரையரங்க உரிமையாளர்கள்லாம் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருப்பாங்கப்பா, பொங்கலுக்கு வருதுப்பா, நமக்கு ஒரு 5 நாள் நல்லா இருக்கும்பா, ஒரு 6 நாள் நல்லா இருக்கும்பா. இப்போ அந்த படங்கள் வர்றாலும் போது சின்ன சின்ன படங்கள் வரும்போது நெய்யாது இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் யோசிச்சிருக்கீங்களா சார்?
யோசிப்பாங்க, யோசிக்கிறாங்க, யோசிப்பாங்க. அதுக்கு அவங்க திரையரங்கு உரிமையாளர்களால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. படம் எடுக்கிறது தயாரிப்பாளரோட வேலை. தயாரிப்பாளர் தான் அந்த படத்தை கொடுக்கணும். அவங்க கொடுத்தா தான் எங்களால் திரையிட முடியும். நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சினிமாவுக்கே ஆணிவேர் தயாரிப்பாளர்கள் தான். தயாரிப்பாளர்களை வச்சு தான் எல்லா விதமான இண்டஸ்ட்ரியே நம்ம சுற்றி சுற்றி அதை சுற்றி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. தயாரிப்பாளர் கொடுக்குறது தான் கண்டென்ட்டு.
சார், சமீபத்தில் புத்தாண்டை முன்னிட்டு வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். என்னென்னா, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் ஆரிய வாரி வாரி வழங்குவான், ஆனால் கடைசியாக கைவிட்டுருவான்னு பாஷா படத்தில் வந்த ஒரு டைலாக் வந்து அவர் எடுத்து போட்டிருந்து எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் போட்டிருந்தார். இதை வந்து என்னென்னா, ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா அஜித்துக்கு ஆதரவாக போட்டிருக்காருன்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா இவர் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக இதுவாக எதிராக போட்டிருக்காரு அப்படின்றாங்க. ஸோ இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்? இல்லை ஒரு பொதுவாக கருத்தை போட்டிருக்காரு எடுத்துக்க முடியும். நீங்கள் திரையரங்கு உரிமையாளராக நீங்கள் இதை எப்படி பார்ப்பீங்க இந்த பதிவை?
இல்லை, நான் இதை வந்து ஒரு சாதாரணமான ஒரு அவர் ஒரு எனக்கு ஒரு ரொம்ப பிடித்த மனிதர். அவர் நல்ல அனுபவம் வாய்ந்த மனிதர். சினிமாவுக்கு நிறைய பல வெற்றி படங்களை கொடுத்தவர். அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் அவர் ஏதோ ஒரு கருத்து சொல்ல வராரு. அது எதை நினச்சி அவர் அந்த கருத்து போட்டார், யாரை ஆதரித்து போட்டார், யாரை எதிர்த்து போட்டாருன்றதெல்லாம் கண்டிப்பாக ரஜினி சாருக்கு மட்டும்தான் தெரியும். அதில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. எனக்கு எந்த கருத்தும் கிடையாது.
சார், 2025 ஆரம்பமே ஒரு சின்ன ஏமாற்றத்தை சந்திச்சுட்டாங்க திரையரங்கு உரிமையாளர்கள். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் பார்க்கல. அதுக்கப்புறம் இன்னும் இந்த வருஷத்தில் இன்னும் 11 மாதம் இருக்குது, ஏகப்பட்ட படம் வரலாம். ரஜினி சார் படம் இருக்குது, கமல் சார் தக் லைஃப் இருக்குது, சிம்புக்கு படம் இருக்குது, சூர்யாவுக்கு படம் இருக்குது, தனுஷுக்கு படம் இருக்குது, அஜித்துக்கு படம் இருக்குது, விஜய்க்கு படம் இருக்குது, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் படம் இருக்குது. அது போக போன வருஷம் ஓடின மாதிரி வாழை, மகாராஜா, கருடன், ரப்பர் பந்து மாதிரி நிறைய கண்டென்ட் உள்ள படங்களும் நிறையா படங்கள் தயாராகி ரெடியாக ரிலீஸுக்கு வந்துட்டு இருக்குது, ரெடியாக தான் இருக்குது. அந்த படங்கள்லாம் வெற்றி அடைஞ்சனால போதும். நமக்கு தேட்டருக்கு என்ன வேணும்? வசூல் தானே வேணும். அது வந்தால் போதும், வந்துடும். விடாமுயற்சி வராததுனால தேட்டர்லாம் மூடிட மாட்டாங்க அப்படின்னு கூட நீ உனக்கு அந்த அந்த இது போடுவீங்கல்ல, அந்த டைட்டில், அதுக்காக கார்டு கூட போட்டுக்கிறீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் அந்த படத்தை கொண்டு வர முடியாது, நாங்கள் we are not producers, நாங்கள் ஹீரோ கிடையாது, நாங்கள் டைரக்டர் கிடையாது. அதெல்லாம் அவங்க தான் முடிவு பண்ணி அவங்க தான் கொண்டு வரணும்.
சார், 2023 அதுக்கப்புறம் 2024 இந்த இதில் என்ன ஒற்றுமை கண்டீங்க? 2024 படங்களால் 2023 விட 2024 பெட்டராக இருந்தது அவங்களுக்கு?
நான் 15 வருஷமாக ரொம்ப ஆழ்ந்த சினிமாவை பார்த்துட்ருக்கேன். கதையம்சம் உள்ள படங்கள் யார் ஹீரோவாக இருந்தாலும் படம் ஓடும். கதையம்சம் இல்லாத படங்கள் யார் ஹீரோவாக இருந்தாலும் அந்த படம் ஓடாது.
சார், 2025ஆம் ஆண்டு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த வருடம்?
அதான் சொல்லிட்டேனே, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் படம் இருக்குது, நிறைய கதையம்சம் உள்ள படங்களும் வருது.
இல்லை சார்,
ஏன்னா என்னுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் இந்த ஒன்லைன் எனக்கு தெரியும், முழு கதையும் எனக்கு தெரியும். அதெல்லாம் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஒன்லைன் படி கதை அந்த படம்லாம் எடுத்துட்டாங்கன்னா பெருசாக ஓடும், எல்லாருக்கும் லாபமான ஆண்டாக அமையும்.
இந்த ஓடிடி தளங்கள் வந்து படங்கள் 4 வாரங்கள் பிறகு நம்ம ஆல்ரெடி நம்ம பேசி போட்டிருக்கோம். இப்போ வந்து என்ன ஸ்டேட்டஸில் சார் இருக்குது? அது எது 8 வாரங்கள் பேசுகிற மாதிரி?
சார், இப்போ வந்து 8 வாரம் ஆக்கணும்னு நம்ம தயாரிப்பாளர்கிட்ட கேட்டிருக்கோம். தயாரிப்பாளர், விநியோகஸ்தர், திரையரங்கு உரிமையாளர்கள் ஒரு கூட்டு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டு கூட்டத்தில் 8 வாரம் நீங்கள் பண்ணி கொடுங்க, ஹிந்தியில் இருக்கிற மாதிரி தெலுங்கில் இருக்கிற மாதிரி சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். நாங்கள் அந்த ஓடிடியோட மற்ற பிளாட்ஃபார்மில் பேசிட்டு அவங்க சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. எந்த நேரமும் ஒரு நல்ல செய்தி அறிவிக்கப்படும்.
சார், இங்கே திரையரங்கு உரிமையாளர்கள்கிட்ட பொதுவாக இந்த பொதுமக்கள் வைக்கிற கருத்து என்னென்னா, பாப்கார்ன் விலையை இவ்வளோ விற்கிறீங்க, இந்த விலையை இவ்வளோ விற்கிறீங்க, வாட்டர் பாட்டில் இவ்வளோ விற்கிறீங்கன்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. ஆனால் தெலுங்கு படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு புஷ்பா 2 திரைப்படத்துக்கு கவுண்டர்லேயே பார்த்தீங்கன்னா முதல் நாள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் புக் my ஷோவில் அஃபிஷியலாகவே போட்டிருந்தாங்க, கவர்மெண்ட்டே ரேட்டு போட்டிருந்தாங்க.
கவர்மெண்ட் ரேட்டு
ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஏன் இந்த மக்களுக்கு வந்து இவ்வளோ இது இருக்குது? இது பாப்கார்ன் விலையை பேசுகிறாங்களே தவிர இப்போ இதே புஷ்பா 2 படத்தை அங்கே போயிட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்து பார்த்தாங்களா கூட்டம்லாம் அங்கே நிறைய இருக்குது. அங்கே போயிட்டு அவ்வளோ காசு கொடுத்து
இல்லை முருகா, நீ ஒன்று புரிஞ்சுக்க. புஷ்பா 2 படத்தை ஆந்திராவில் போய் பார்த்த தமிழர்களோட எண்ணிக்கை 1% வருமா? இல்லை அதிகபட்சம் 2% வரும். அது ஒரு கம்பேரிட்டிவான ஒரு மேட்ரு கிடையாது. ரெண்டாவது, டிக்கெட்டுங்கிறது நீங்கள் எடுத்தால் தான் உள்ளே அனுமதிப்பாங்க, அனுமதி கட்டணங்கிறது அது வந்துடுது. ஸோ அதனோட ரேட்டை வந்து கொஞ்சம் நியாயமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஜெயலலிதா அம்மா காலமாக இருக்கட்டும், கலைஞர் சார் காலமாக இருக்கட்டும், எடப்பாடி சார் காலமாக இருக்கட்டும், ஸ்டாலின் சார் காலமாக இருக்கட்டும், அவங்க கொஞ்சம் மக்களோடு சேர்ந்து பயணிக்கணும்னு நினைக்கிறாங்க. பாப்கார்ன் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வேணுங்கிறவங்க விரும்பி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், வேண்டாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு கூட போயிடலாம். இது சம்மந்தமாக நான் நிறைய முறை நான் இதில் பேட்டிகளில் சொல்லிட்டேன். அதே திரும்ப திரும்ப கேட்டுக்கவும் வேண்டாம்.
இல்லை சார், எதுக்காக கேட்குறேன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த இஷ்யூ தான் இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்கல்ல. இப்போ மற்ற மாநிலங்களில் வந்து ஒரு வரைமுறையே இல்லாமல் இருக்க டிக்கெட் கட்டணத்தில் அதுக்குள்ள.
அதெல்லாம் எல்லா வரைமுறையெல்லாம் இருக்குது. அந்த ஏதோ குறிப்பிட்ட படத்துக்கு அவங்க ஏதாவது கவர்மெண்ட்டில் ஸ்பெஷல் ஜிஓ போட்டால் அது கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க அந்த என்ன கட்டணமோ அந்த கட்டணம் தான் கொடுப்பாங்க.
சார், நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த ஆண்டு இன்னும் என்னென்ன சினிமா துறையில் நடக்க போகுது அப்படின்றத. நான் மீண்டும் பயணிப்போம் sir. Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் வாய்ஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.